இந்த வீடியோவில் இயற்கை பூச்சி விரட்டியான பத்திலை பூச்சி விரட்டி செய்வது எப்படின்னு பார்ப்போம். ஒரு பக்கெட்டில் 1 லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் பசுமாட்டு கோமியம் எடுத்துக்கலாம். ஒரு கை நாட்டு மாட்டு சாணம் கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கோணி சாக்கால மூடி ஒரு நாள் வைக்கணும். அப்போ தான் நுண்ணுயிர் பெருக்க முடியும். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, புகையிலை 50 கிராம், மஞ்சள் தூள் 25 கிராம் எடுத்துக்கலாம். ஒரு நாள் ஊறுன தண்ணி கோமிய சாண கரைசலில் அரைச்ச பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, வெட்டுன புகையிலை, மஞ்சள் தூள் ஒவ்வொன்றா சேர்க்கணும். கட்டி பெருங்காயத்தூள் 5 கிராம் சேர்த்து நல்லா கலக்கி விடணும். 2 நாள் ஊற வைக்கணும். பப்பாளி, வேம்பு, அரளி, எருக்கு, ஊமத்தை, கொய்யா, நொச்சி, ஆமணக்கு, பிரண்டை, சோத்துக்கத்தாழை இலைகளை சேகரித்து வச்சுக்கணும். ஒவ்வொரு இலைகளையும் 100 கிராம் எடுத்திருக்கோம். எல்லா இலைகளையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டையை கட் பண்ணிக்கலாம். சோத்துக்கத்தாழையை முள் நீக்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கணும். எல்லா இலைகளையும் கட் பண்ணியாச்சு. வேறு பக்கெட்டில் மாற்றிக்கலாம். இந்த எல்லா இலைகளையும் ஏற்கனவே தயார் செஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு கரைசலில் வெட்டி வச்சுருக்கிற எல்லா இலைகளையும் போட்டுக்கலாம். ஒரு கனமான குச்சியால் நல்லா குத்தி விட்டுக்கலாம். ஒரு கோணி சாக்கால் மூடி வச்சிடலாம். 20 நாள் ஆனால் நல்லா கலக்க வரும். காலை மாலை இருவேளையும் கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் கலக்கி விடணும். 42 நாள் இதே போல் கலக்கி விடணும். 42 நாளில் தயாராகிடும். இந்த கரைசலை ஜல்லடை சாக்கில் வடிகட்டி எடுத்துக்கணும். பத்திலை பூச்சி விரட்டி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். தினமும் பாட்டிலில் குலுக்கி வைக்கணும். 6 மாதம் வரை ஸ்டோர் பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ண லிட்டருக்கு 30 ml வீதம் கலந்துக்கலாம்.
மாதுளையில் இலைப்பேன் அஸ்வினி இருந்துச்சு. இதை கட்டுப்படுத்த ஸ்ப்ரே பண்ணினோம். இதில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது. மிளகாய் செடியில் இலை சுருட்டு போரான் சத்து குறைபாடு இருந்தது. அதனால் ஸ்ப்ரே பண்ணினோம். Thanks for வாட்சிங்.